அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம உற்சாக நியூஸ் சேனலில் நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பூஜை அறையில் நிறைய பேர் பஞ்ச பாத்திரத்தில் தண்ணீர் வச்சுருப்பீங்க. அந்த தண்ணீர் பார்த்திங்கன்னா குறைந்து கொண்டே இருக்குதா, அதற்கு காரணம் என்னங்க, இது நல்லதா கெட்டதான்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குதா? அந்த சந்தேகத்திற்கான தெளிவான பதிவை இந்த ஒரு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பூஜை அறையில் எப்படி பராமரித்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எப்போதுமே லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்க தெரிஞ்சுக்கொள்ள இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நம்ம வீட்டில் எல்லோருமே வீட்டு பூஜை அறையில் கட்டாயமாக நம்ம பஞ்ச பாத்திரத்தில் தண்ணீர் வச்சுருப்போம். சில பேர் வீட்டு பூஜை அறையில் செப்பினாலான செம்பு இல்லைன்னா பித்தளை சொம்புல கூட தண்ணீர் நிரப்பி வச்சுருப்பீங்க. இந்த தண்ணீரை எதற்காக பூஜை அறையில் வைக்கிறோம் தெரியுமா? ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா தெய்வங்களுக்கு அருந்துவதற்காக தான் இந்த தண்ணீரை நம்ம வீட்டு பூஜை அறையில் நாம் வைப்போம். அந்த பாத்திரத்தில் வைக்கக்கூடிய தண்ணீர் குறைந்தா வீட்டிற்கு நன்மையா தீமையான ஒரு கேள்வி ஏற்படுதில்லை. அந்த கேள்விக்கான பதில் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. தண்ணீர் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல திறந்து வைத்தாலுமே பொதுவாக அது இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா ஆவியாக தான் செய்யும். திறந்தபடி வைத்திருக்கக்கூடிய தண்ணீர் அளவு பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறைய தான் செய்யுங்க. உங்கள் வீடு பூஜை அறையில் வைத்திருக்கக்கூடிய தண்ணீரும் குறைவதனால எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. மாறாக பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைக்கக்கூடிய தண்ணீர் அளவு குறையாமல் இருந்தால்தான் உங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தமா. மேலும் பார்த்தீங்கன்னா வெயில் காலம்னு பட்சத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் நாம் திறந்து வைக்கக்கூடிய தண்ணீர் அளவு வேகமாக குறைய ஆரம்பிக்கும். அதுவே குளிர்காலம் பார்த்தீங்கன்னா மழைக்காலத்திலும் தண்ணீர் அளவு குறையாமல் கொஞ்சம் நேரம் எடுத்துக்குங்க. அவ்வளவுதாங்க. ஆன்மீக ரீதியாகவும் எல்லோருடைய வீட்டு பூஜை அறையிலோ தண்ணீர் வைப்பதற்கு இதுதாங்க காரணம். இறைவன் அந்த தண்ணீரை பருக வேண்டும் தான் நம்ம நினைக்கிறோம். ஆவியதலும் பார்த்தீங்கன்னா இறைவனுடைய ஒரு செயல் இல்லை. உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைக்கக்கூடிய தண்ணீரும் இறைவன் பருகிறாருங்க. இல்லைன்னா ஆவியாக தான் தண்ணீரை குறைந்தோ சந்தேகம் உங்களுக்கு வர தேவையில்லைங்க. ஆன்மீக ரீதியாக உங்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் மாற்றிக்கொள்ளாதீங்க. உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் தண்ணீர் குறைஞ்சினா அதே உங்கள் வீட்டு தெய்வம் பருகி விட்டதாக நீங்கள் மனப்பூர்வமாக நீங்கள் ஏற்றுக்கலாம். நம்பிக்கை உங்களுடைய வீட்டில் நேர்மறை ஆற்றலை உருவாக்கிதாங்க இறைவனை உங்கள் வீட்டு பூஜை அறையில் கொண்டு வந்து அமர்த்திடும். மேலும் பார்த்தீங்கன்னா நம்பிக்கை மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடவுளை நீங்கள் உணர முடியுங்க தவிர வேறு எந்த வகையிலும் கடவுள் கண்ணுக்கு தெரிய மாட்டார். மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வைக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பச்சை கற்பூரண்ணே, சிறிது வெட்டி வேர், 2 துளசியும் 4 இந்த 4 பொருளையும் போட்டு வைங்க. இதில் இருந்து வெளிவரக்கூடிய நேர்மறை ஆற்றல் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையை எப்போதுமே கோவில் போல் வைத்திருக்குங்க. உங்கள் வீட்டு பூஜை அறைக்குள்ளே சென்று நீங்கள் பூஜை செய்தீங்கன்னா போதுங்க, உங்களுடைய மனதை அமைதியாக இது மாற்றிடும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த வாசத்திற்கு ரொம்பவே சக்தி அதிகமாக சொல்லப்படுது.
பூஜை அறையில் நீங்கள் வைக்கக்கூடிய தண்ணீரை அந்த தெய்வம் அருந்தும் போது உங்களுக்கு வரக்கூடிய நம்பிக்கை ரொம்பவே அதிகங்க. தெய்வ அருந்திய வாசனை பொருள் கலந்த அந்த தண்ணீரை நீங்கள் உங்களுடைய வீட்டில் நிச்சயம் தீர்த்தமாக மாறிடும். இறைவனுக்கு பூஜை செய்து முடிந்த உடனே நீங்கள் அந்த பஞ்ச பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை நீங்களும் 2 சொட்டு தாராளமாக தீர்த்தம் போல அருந்திக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா தினத்தோறும் நீங்கள் பழைய தண்ணீரை எடுத்து செடியில் இல்லைன்னா கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க. எச்சில் படாத சுத்தமான புதிய தண்ணீர் தாங்க நீங்கள் பூஜை அறையில் வைக்கணும். வைத்த தண்ணீரை படிப்படியாக குறைய வேண்டுன்னு வீட்டுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு விஷயம்தான். அடுத்ததாக நாம் இந்த ஒரு பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பூஜை அறையில் கல் உப்பு வைத்து வழிபடுத்துவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகளுக்கும் தீராத உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் தாங்க இந்த உப்பு பரிகாரம். இந்த எப்படி நீங்கள் முறையாக செய்யணும், அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள்னு முதல்னா தெரிஞ்சுக்கலாம். கல் உப்பு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே பாற்கடலை இருந்து எடுக்கக்கூடிய மகாலட்சுமிக்கு இணையாக நாம் பார்க்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது இல்லை. பாற்கடலை வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியுடைய பாதம் பட்ட இந்த கல் உப்பு உங்கள் வீட்டில் இருந்தாலே போதுங்க, அந்த வீடு சுபிட்சம் பெருகிடும். இதனால் தாங்க நம் முன்னோர்கள் எல்லாருமே சாதாரண உப்பை விட கல்லுப்புக்கு அதிக மகத்துவமும் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதிக அளவில் பயன்படுத்தியும் வந்திருக்காங்க. நாமுமே கல் உப்பினை பயன்படுத்தி ஆரோக்கியத்தையும் இறை சக்தியும் நம்ம வீட்டில் எப்போதுமே நிலைத்திருக்க செய்யலாங்க. மேலும் போய் பார்த்தீங்கன்னா எப்போதுமே வெள்ளிக்கிழமையில வாங்குமாறு பார்த்துக்கோங்க. அப்படி வாங்குவதால் சகல சௌபாக்கியங்களும் உங்கள் வாழ்க்கையில் பெருகிடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கல் உப்பதை நீங்கள் எப்போதுமே பீங்கான் ஜாடியில் தான் வைத்து பயன்படுத்திக்கோங்க. அதில் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை சேர்த்து வைப்பது ரொம்ப நல்லதுங்க. இது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பணம் பெருக்குவதற்கான வழியினை அதிகம் ஏற்படுத்தி தருமா. அதே போல் நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் கொஞ்சமாக ஒரு பித்தளை இல்லைன்னா செம்பு கிண்ணத்தில் தாங்க கல்லுப்பை நிரப்பி வச்சுடுங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 4-5 மிளகுகளை போட்டு கல் உப்பை வைத்துக்கோங்க. கல் உப்பும் மிளகுடன் சேரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விரைவாக தீர்ந்துடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இதன் மூலம் ஆரோக்கிய ரீதியாகவும் பிரச்சனைகள் கண்டிப்பாக தீருமா. வெள்ளிக்கிழமையில இதை செய்து வந்தீங்கன்னா அடுத்த வெள்ளிக்கிழமையில கொண்டு போய் தண்ணியில் கரைத்து ஊற்றிடுங்க. இப்படி நீங்கள் செய்வதால் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் எப்பயுமே மகாலட்சுமியுடைய அருள் நிலைத்திருக்குங்க. இந்த ஒரு கல்லுப்பு பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் செய்து வர உங்களிடம் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் விலகி ஓடிடும். மேலும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து நீங்கள் மறு வெள்ளிக்கிழமை அதனை முடித்து வைத்திடுங்க. இதே போல் தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் செய்து வர உங்களுக்கு நல்ல விதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில ஏற்படுங்க. எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் அது அப்படியே விலகி ஓடிடுங்க.
பொதுவாகவே நாம் வீடு கட்டும்போதே பார்த்திங்கன்னா வாஸ்து சாஸ்திர முறைப்படி தான் வீடையே ஒவ்வொரு இடத்தையும் அமைச்சிருப்போம். அதில் பூஜை அறை ரொம்பவே முக்கியங்க. நீங்கள் இந்த பூஜை அறையை எப்படி பராமரிக்கணும், எந்த மாதிரியான படங்களை வீட்டில் வைக்கலாம், எந்த சுவாமியினுடைய உருவங்களை வைக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சு நீங்கள் வழிபாடு செய்தாலே போதுங்க, உங்கள் வீட்டில் எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது. சில கோவிலுக்கு போய் நீங்கள் வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வத்தின் படத்தை வீட்டுக்கு வாங்கி கொண்டு போகலாமா? அப்படி வீட்டுக்கு வாங்கி கொண்டு போனால் தீய பலன்கள் ஏற்படுமோன்னு பயப்படுவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இதனால் பல தெய்வங்களை பார்த்தீங்கன்னா வழிபடாமல் மறுத்து ஒதுக்கி கூட வைத்து இருப்பவங்க இருப்பீங்க. நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் சரிங்க, சொந்த வீட்டில் இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வசிக்கக்கூடிய இடத்துல உங்களை காக்கக்கூடிய தெய்வத்தினுக்கு ஒரு தனியாக இடம் நீங்கள் ஒதுக்கி வைக்கணும். தெய்வத்தினுடைய அருள் இருந்தால் மட்டும்தாங்க உங்கள் வாழ்க்கையில் அனைத்து நலன்களையும் நீங்கள் தொடர்ந்து பெற முடியுங்க. சில வீடுகளில் நீங்கள் தனியாக பூஜை அறையை வச்சுருப்பீங்க. ஆனால் வாடகை வீடுன்னு சிறிய வீடுகளில் வசிப்பவங்க இப்படி பூஜை அறையை அமைக்க முடியாது. அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிறிய இடத்தை மட்டும் வழிபாட்டிற்காக ஒதுக்கி வச்சிடுங்க. பூஜை அறையை நீங்கள் எப்படி இருந்தாலும் எந்தெந்த சுவாமி படங்களை வீட்டில் வைக்கணும், பூஜை அறையை எப்படி பராமரிக்கணும் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் பூஜை அறையில் தெய்வ படங்களையுமே வைப்பதற்குன்னு ஒதுக்கிய இடத்தை தான் சிறியதோ பெரியதோ அந்த ஒரு இடம் தான் நீங்கள் வழிபாட்டிற்காக பயன்படுத்திக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா அந்த இடம் எப்போதுமே சுத்தமாகவும் நறுமணம் வீசும்படி பார்த்துக்கோங்க. சுவாமி படங்களை நீங்கள் கிழக்கு மேற்கு வடக்கு திசைகளை நோக்கி இருக்கும்படி வச்சிடுங்க. தட்சிணாமூர்த்தி, நடராஜர் போன்ற சுவாமி படங்களை மட்டும் நீங்கள் தெற்கு நோக்கி வைத்து வழிபடுவது நல்லதுங்க. மேலும் நீங்கள் இறந்தவர்களுடைய படங்களை எப்போதும் பூஜை அறையிலோ சுவாமி படங்களுடன் சேர்த்து வைத்திடாதீங்க. உங்களுடைய முன்னோர்கள் வைத்து வழிபட்டார்கள்னு பெயரில் அவர்களுடைய நினைவாக நீங்கள் இன்னுமே சுவாமி படங்கள் சிலைகள் இருந்துச்சுன்னா நன்றாக இருந்தால் மட்டும் பூஜை அறையில் வைத்து வழிபடுங்க. சேதமடைந்து சிதலமடைந்து இருந்தால் அதை ஒருபோதும் பூஜை அறையில் வைக்காதீங்க. மேலும் நீங்கள் சிலைகள் வைத்து வழிபடுபவர்களாக இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க சிறியதாக இருக்கணும். தினமும் நீங்கள் அதற்கு அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை செய்து தான் நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு செய்யணுங்க. மேலும் நீங்கள் கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய சுவாமி படங்களை வாங்கி வந்து வீட்டில் மாட்டி வைத்தால் மட்டும் போதாதுங்க. அந்த தெய்வமும் உங்களுடைய வீட்டில் நிலை பெற வேண்டும் நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த தெய்வத்திற்குரிய மந்திரத்தை பதிகங்களை தொடர்ந்து நீங்கள் பாராயணம் செய்து வரணும். அந்த ஒளியால் ஈர்க்கப்பட்டுதாங்க அந்த தெய்வ படத்திற்கு உரியேறி திரியேறுன்னு சொல்லுவாங்க. தெய்வத்தினுடைய அருள் உங்கள் வீட்டில் நிறைந்திருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சிலரது வீடுகளில் தெய்வ படங்கள் தங்களிடம் பேசுவது போல இருப்பதற்கு இதுதான் காரணமா.
நீங்கள் சுவாமி படங்களை வைக்கும்போது அடைத்தது போல சுவாமி படங்களை ஒரு படத்து மேலே இன்னொரு படம் சொருகி வைக்குமாறு வைத்திடாதீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வீட்டில் வைத்துள்ள தெய்வத்தின் படம் பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியும்படி தான் நீங்கள் சுவாமி படங்களை வைத்து பூஜை செய்யணும். நீங்கள் பூஜை அறையில் எப்போதுமே பார்த்தீங்கன்னா 5 தெய்வங்கள் இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடிய படம் கட்டாயமாக பூஜை அறையில் வச்சுடுங்க. அதில் பார்த்தீங்கன்னா நடுவில் விநாயகர்னு இரு பக்கத்தையும் சரஸ்வதி லட்சுமின்னு அவர்களுக்கு அருகில தாங்க ஒரு புறம் திருப்பதி பெருமாளும் இன்னொரு புறத்தில் முருகப்பெருமானும் காட்சியளிப்பாங்க. இந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக எல்லோருடைய வீட்லேயும் பூஜை அறையில் இருக்கணுங்க. இந்த தெய்வத்தினுடைய வழிபாடு இருந்தாலே போதுங்க, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு தீர்வாக அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம், நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.